அனைவருக்கும் வணக்கம். PG TRB தமிழ் மொழி ஆராய்ச்சியின் தோற்றம் பகுதி 1 2024-25 இந்த வருஷத்துக்குரிய இப்போ டிஆர்பி கிளாஸ் பார்க்கலாங்க. நம்ம SD அகாடமியில் ஃபஸ்ட்டு பகுதி 1, அது ரெண்டாவது அடுத்தடுத்த பகுதி வந்து வரப்போகுதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அடுத்தடுத்த வீடியோ வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். வாங்க கொஸ்டினுக்கு போகலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், மொழி ஆராய்ச்சியில் முதன்மை பெறும் நாடுகள் என்ன அப்படின்னா இந்தியா, கிரேக்கம். மொழி ஆராய்ச்சியில் முதன்மை பெறும் நாடுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியா, கிரேக்கம். விளக்க மொழியியல் அடிப்படையில் அமைந்த பழமையான இலக்கணங்கள் என்ன அப்படின்னா தொல்காப்பியமும் பாணினியும். விளக்க மொழியியல் அடிப்படையில் அமைந்த பழமையான இலக்கணங்கள் என்ன அப்படின்னா தொல்காப்பியமும் பாணினியும். மொழியின் அமைப்பு பார்த்திங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு, ஒன்று ஒளியணியியல், இன்னொன்று என்ன அப்படின்னா உருபணியியல். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒளியணியல், இன்னொன்று உருபணியியல். பாணினியை கற்றதனாலேயே விளக்க மொழியியல் குறித்து விளக்கங்கள் கிடைத்தன என்றவர் ப்ளூம் பில்டு. அடுத்தது 2000 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் மொழிக்கு நல்லதோர் இலக்கணம் படைத்தவர் யார் அப்படின்னா தொல்காப்பியர். அடுத்தது ஆறாவது, மொழியை பற்றி ஆய்வுகள் தொடங்கிய காலம் எது? 19ஆம் நூற்றாண்டு. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டினுங்க. மொழியை பற்றி ஆய்வுகள் தொடங்கிய காலம் என்ன அப்படின்னா 19ஆம் நூற்றாண்டு. அடுத்து ஏழாவது கொஸ்டின், கன்னடியரும் அப்படின்னா யாருன்னா கன்னடம் பேசுகிறவங்களும், அடுத்தது தெலுங்கரும் தமிழை எவ்வாறு கூறுவர்? அரவம். இது எல்லா கொஸ்டினும் வந்து வந்திருக்கும், அரவம் அப்படிங்கிறது. அடுத்தது வரலாற்று ஒப்பு மொழியியலின் தந்தை யார்? கிரீம். வரலாற்று ஒப்பு மொழியியலின் தந்தை யார்? கிரீம். மொழி வடிவத்திற்கும் எண்ணத்திற்கும் உள்ள தொடர்பை ஆராய்ந்தவர் சசூர். மொழி வடிவத்திற்கும் எண்ணத்திற்கும் உள்ள தொடர்பை ஆராய்ந்தவர் சசூர். தமிழ் வேர்ச்சொல் ஆய்வில் மிகவும் புகழ்பெற்றவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். தமிழ் வேர்ச்சொல் ஆய்வில் மிகவும் புகழ்பெற்றவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்றும் தனக்கே உரிய வளம் வாய்ந்த இலக்கிய செல்வங்களை பெற்றிருக்கும் மொழி என்றவர் மாக்ஸ் முல்லர். ஆற்றல் மிக்கதாகவும் சில சொற்களால் சொல்ல வந்த பல கருத்துக்களை புலப்படுத்துவது வேறு எம்மொழியில் இல்லை அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா பெர்சிவல் பாதிரியார். அடுத்து போயஸ், சபீர் போன்ற அறிஞர்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள்? யார் அப்படின்னா அமெரிக்க நாட்டை சார்ந்தவர்கள். ஒரு மொழியில் காணப்படும் பொருளை காட்டும் சின்னஞ்சிறு கூறுகளை எவ்வாறு அழைப்பர்? உருபன் அப்படின்னு சொல்லுவாங்க.
மொழியை பற்றிய மார்பாலஜி என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னா நைடா, 1946 எழுதியிருக்காரு. அடுத்தது சொல்லமைப்பின் அடிப்படையில் மொழிகளை எத்தனை வகையாக பிரிப்பர்? 3. என்ன அப்படின்னா தனிநிலை, ஒட்டுநிலை, உட்பிணைப்பு நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. 3 நிலையில் வந்து பிரிப்பாங்க. அடுத்தது சொல்லமைப்பின் அடிப்படையில் சீன மொழி எந்த வகையை சார்ந்தது? தனிநிலை மொழி. தனிநிலை மொழி. இக்கால விளக்க மொழியியலின் தந்தை யார் அப்படின்னா ப்ளூம்ஃபீல்டு. ப்ளூம்ஃபீல்டு. அடுத்து வடமொழியில் மொழி ஆராய்ச்சி நூலாக நமக்கு கிடைப்பனவற்றில் காலத்தால் மிகவும் முந்தைய நூல் என்ன அப்படின்னா நிருக்தா. இது வந்து என்ன அப்படின்னா டிஆர்பி கொஸ்டின்ஸில் முன்னாடி பழைய கொஸ்டினில் வந்து கேட்கப்பட்ட வினா. அடுத்தது நிருக்தா எனும் நூல் எந்த நூற்றாண்டை சேர்ந்தது? கிமு 4ஆம் நூற்றாண்டு. மொழியியல் அரங்கில் பெருமை பெற்ற பாணினியின் நூல் எது? அஷ்டாத்தியாயி. சமஸ்கிருத மொழியின் அமைப்புகளையும் மொழியியல் கூறுகளையும் விரிவாக விளக்கும் நூல் அஷ்டாத்தியாயி. அதே தாங்க. அடுத்து இடைக்கால தமிழகம் பற்றி அதிகம் குறிப்பிடுபவர் யார் அப்படின்னா சீன யாத்ரீகன் யுவான் சுவாங். அடுத்தது மூல திராவிட, அதாவது 24வது கொஸ்டின், மூல திராவிட மொழியில் உயிர் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருந்து என்ன அப்படின்னா 10 10 தான் வந்து இருக்குது. இந்த 2 ஐ ஔ அப்படிங்கிறது வந்து இல்லை. அதே மாதிரி மூல திராவிட மொழியில் வந்து மெய்யெழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா 16 தான். இ இவ் உடம்படு மெய் வந்து என்ன அப்படின்னா இல்லை. அடுத்தது 26வது கொஸ்டின், பிராகுயி திராவிட மொழி குடும்பத்தில் இணைக்கப்பட்ட ஆண்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 1911. திராவிடர்களின் புனித மொழி தமிழ் என்று சொன்னவர் யார் அப்படின்னா CR Reddy. CR Reddy. அடுத்தது 28வது, அஷ்டாத்தியாயி என்னும் நூல் எத்தனை சூத்திரங்கள்? என்ன பார்த்தீங்கன்னா 4000 சூத்திரங்களுடையது. அடுத்தது கச்சாயனார் எழுதப்பட்ட இலக்கண நூல் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தது? கிபி 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. அடுத்து 30வது கொஸ்டின், லேகாஸ் என்ற நூலை இயற்றியவர் யார்? ஹெராக்ளிட்டஸ். அடுத்த மொழியானது மரபாலும் உடன்பாட்டாலும் தோன்றியது என நம்பியவர் அரிஸ்டாட்டில். மொழியானது மரபாலும் உடன்பாட்டாலும் தோன்றியது என நம்பியவர் யாருன்னா அரிஸ்டாட்டில். அடுத்தது அரிஸ்டாட்டிலுக்கு பின் வந்த கிரேக்க இலக்கண ஆசிரியர்கள் மிகச்சிறந்தவர் யார் அப்படின்னா டயோனிசிஸ் த்ரிகெஸ்.
திரேக்ஸ். அடுத்தது 33வது கொஸ்டின், அறிஞர் குயின்டியின் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தவர்? கிபி முதலாம் நூற்றாண்டு. கிபி முதலாம் நூற்றாண்டு. அடுத்து 34வது கொஸ்டின், அறிஞர் பெர்னாட்செட் டெனாட்செட்ஸ் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தவர்? கிபி 4ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். அடுத்து 35வது, ரோம இலக்கண வரலாற்றில் குறிப்பிடத்தக்க அறிஞர் யார்? பிரீசியன். கிபி 16ஆம் நூற்றாண்டில் போர்ச்சுகீசிய இலக்கணம் என்னும் நூலை எழுதியவர் யார்? அலிவெரா. அடுத்து 37வது கொஸ்டின், இத்தாலிய மொழியின் உச்சரிப்பு என்ற நூலை எழுதியவர் யார்? ரைஸ். அடுத்து 38வது கொஸ்டின், வரலாற்று மொழியியலுக்கான பல வரையறைகளை, அதாவது எப்படின்னா வரைமுறைகளையும் கோட்பாடுகளையும் விளக்கியவர் யார் அப்படின்னா ராஸ்க். எந்த ஆண்டு விளக்கினார் அப்படின்னா 1797 to 1832 வரைக்கும். அடுத்து 39வது கொஸ்டின், வரலாற்று காலத்திற்கு முந்தைய தொல்மொழியை காணும் ஆய்வில் ஈடுபட்டவர் பிரான்ஸ் பாப். அடுத்தது எந்த மொழிகளில், 40வது கொஸ்டின், எந்த மொழிகளில் காணப்படும் மெய்யெழுத்துக்களை ஆராய்ந்து கிரீம் விதியை உருவாக்கினார்? ஜெர்மானிய மொழி. ஜெர்மானிய மொழி. டார்வினின் பரிணாம கொள்கையொட்டி மொழியின் பரிணாமத்தை ஆராய்ந்தவர் யார்? ஆகஸ்ட் ஸ்லேகர். அடுத்தது 42வது கொஸ்டின், எந்த நூற்றாண்டை விளக்க மொழியியலின் பொற்காலம் என்பர்? நல்லா விளக்கமான பொற்காலம் என்பர் 20ஆம் நூற்றாண்டு. அதுதான் அடிக்கடி வந்து இந்த நூற்றாண்டே வந்து பல கொஸ்டினில் வரும். அடுத்தது குறியீட்டு பொருள்களுக்கும் குறிக்கும் உள்ள தொடர்பினை ஒரு செயல்பாடாக கருதுபவர் சசூர். 44வது கொஸ்டின், அமெரிக்க மொழியியல் வரலாற்றில் 1933 1950 ஆகிய இக்காலகட்டத்தை எவ்வாறு அழைப்பர்? ப்ளூம் பீல்டின் சகாப்தம் என்று அழைப்பர். 45வது கொஸ்டின், எந்த துறையில் நைடாவின் மார்பாலஜி என்ற நூல் சிறந்த நூலாக கருதப்படுகிறது? உருபனியல் அப்படின்னு சொல்கிறது, உருபனியல். அடுத்தது 46வது கொஸ்டின், அமைப்பு மொழியியலை பற்றி ஆராய்ந்து நூல் எழுதியவர் ஹேரிஸ். அடுத்து 47வது கொஸ்டின், ஒலியனியல் அதாவது எப்படின்னா ஒலியியல் ஒலியனியல் ஆகிய இரண்டு நூல்களை எழுதியவர் யார் அப்படின்னா பைக்.
உரையாசிரியர்கள் எந்த உத்தி வகையை மேற்கொண்டு தங்கள் கருத்துக்களை கூறி சென்றனர்? உரையில் கோடல். அடுத்து 49வது கொஸ்டின், கிபி 1732 வீரமாமுனிவரால் துவக்கப்பெற்ற சதுரகராதி, அதாவது வீரமாமுனிவர் துவக்கப்பட்டதா சதுரகராதி. சதுரகராதியில் எத்தனை சொற்கள் உள்ளன அப்படின்னா 12,000 சொற்கள் உள்ளன. அடுத்தது வீரமாமுனிவர் எத்தனை அகராதி நூல்களை வெளியிட்டார் அப்படின்னா 7 அகராதி நூல்களை வந்து வெளியிட்டார். அடுத்து 51வது கொஸ்டின், சிவபெருமானின் உடுக்கையிலிருந்து பிறந்த மொழிகள் வடமொழி மற்றும் தமிழ் மொழி. அடுத்து வடமொழியை பாணினிக்கும் கொடுத்தவர் மற்றும் தமிழ் மொழியை அகத்தியருக்கும் கொடுத்தவர் யார் அப்படின்னா சிவபெருமான். அடுத்து 53வது கொஸ்டின், இத்தாலி மொழியை தந்தவர் தாந்தே, ஆங்கில மொழியை தந்தவர் சாசர். இத்தாலிக்கு இதில் வந்து இதுமாதிரி ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். இத்தாலி தா இங்கேயே இருக்குது, அப்போது தா அப்படியே ஞாபகம் வச்சுக்கலாம், தாந்தே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஆங்கில இங்கே வந்து என்ன அப்படின்னா கா ngா ரெண்டுமே இருக்குது. அடுத்து சா ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்த வரிசைக்கு சா அப்படின்னு வரும்போது இங்கே சாசர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது ஜெர்மன் மொழியை தந்தவர் யார் அப்படின்னா லூதர். இங்கே ஜே அப்படிங்க வரும்போதே இங்கே ஒரு ஷார்ட் ஃபார்ம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே ஒரு துணைக்கால் இருக்குது, அதே மாதிரி இங்கே 2 துணைக்கால் இருக்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது டச்சு மொழியை தந்தவர் யார் அப்படின்னா கிறிஸ்டியன் பெடர்சன். அடுத்தது 57வது கொஸ்டின், கல்வெட்டுகளின் காணப்படும் எழுத்து வகைகள் 3. என்ன அப்படின்னா வட்டெழுத்து, தென்பிராமி எழுத்து, கிரந்த எழுத்து அப்படின்னு சொல்கிறது. 3 வகையான எழுத்துக்கள் வந்து காணப்படுகிறது. அடுத்தது 58வது கொஸ்டின், பௌத்தர்கள் புகுத்திய எழுத்து வகை என்ன அப்படின்னா பிராமி எழுத்து. இது வந்து சின்ன கிளாஸ் புக்லேயே வந்து இருக்குது. அடுத்தது வடமொழியாளர் புகுத்திய எழுத்து வகைன்னு பார்த்தோம் அப்படின்னா கிரந்த எழுத்து, இதுவும் வந்து இருக்குது. அடுத்தது குமரிலப்பட்டர் எழுதிய நூல் எது? சமயாயங்க சூத்திரம். அடுத்தது 61வது கொஸ்டின் பார்க்கலாங்க. உலக மொழிகளை எத்தனை மொழி குடும்பங்களாக பிரித்துள்ளன? 8. 8 மொழி குடும்பங்களாக பிரிச்சிருக்காங்க. இந்தியாவில் உள்ள மொழி குடும்பங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 4 வகையான மொழி குடும்பம். இது வந்து 9th புக்லேயே வந்து இருக்குது. அடுத்தது தமிழ் மொழி வடமொழியிலிருந்து வேறுபட்டது என்று முதன் முதலில் கூறியவர் யார்? William Carey. William Carey. அடுத்து 64வது கொஸ்டின், திராவிடர் என்ற சொல்லை இடைக்காலத்தில் பயன்படுத்தியவர் யார் அப்படின்னா குமரில பட்டர். இடைக்காலத்தில் பயன்படுத்தியவர் யார் அப்படின்னா குமரில பட்டர். திராவிட மொழிகளின் ஒப்பியல் ஆய்வின் தந்தை யார் அப்படின்னா கால்டுவெல்.
அதாவது திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எழுதியவர் யார் அப்படின்னா அவரும் கால்டுவெல் தான். இதை நான் வச்சுக்கோங்க. அடுத்தது திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலை கால்டுவெல் எந்த மொழியில் வெளியிட்டார் அப்படின்னு சொல்லி போட்டு கேட்டாங்கன்னா ஆங்கிலம். எந்த மொழியில் எழுதினார்? ஆங்கிலம். அடுத்து 67வது கொஸ்டின், கால்டுவெல் எழுதிய நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர்கள் யார் அப்படின்னா கா கோவிந்தன் ஒருத்தர், அடுத்தது கா ரத்தினம், 2 பேர் வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. அடுத்தது 68வது, திருந்திய திராவிட மொழிகள் மொத்தம் எத்தனை? தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளு, குடகு. இது வந்து என்ன அப்படின்னா சின்ன கிளாஸ்லேயே வந்து 9th 10th அதுலேயே வந்து புக்கில் இருக்குங்க, பார்த்துக்கலாம். 6 இருக்குது, 6 மொழிகளை வந்து இதில் எழுதியிருக்கேன். அடுத்தது திருந்தா திராவிட மொழிகள் மொத்தம் எத்தனை அப்படின்னா அதுவும் வந்து 6. துதம், கோதம், கோண்டு, கு, ஓரியன், ராஜ்மகால். ராஜ்மகால். அடுத்து பேச்சு வழக்கில் மட்டுமே அடுத்து பேச்சு வழக்கில் மட்டுமே உள்ள திருந்திய திராவிட மொழிகள் துளு, குடகு. துளு, குடகு. துளு மொழி, அதாவது 71வது கொஸ்டின், துளு மொழி இன்று எந்த எழுத்தால் எழுதப்படுகிறது? கன்னடம். அடுத்து 72, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய நான்கும் ஒரு தனி குடும்பம் என்று முதல் முதலில் வந்து யார் சொன்னாங்க அப்படின்னா எல்லிஸ். எல்லிஸ். தென் திராவிட மொழிகள் மொத்தம் எத்தனை? 8. நடு திராவிட மொத்தம் எத்தனை? 11. இது வந்து என்ன அப்படின்னா 9th 9வது வகுப்பு புக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுலேயுமே இருக்கும். அடுத்தது கோந்தர் பேசும் மொழி என்ன அப்படின்னா கூ. கோந்தர் பேசும் மொழி என்ன அப்படின்னா கூ. அடுத்தது மாலர் பேசும் மொழி ராஜ்மஹால். மாலர் பேசும் மொழி என்ன அப்படின்னா ராஜ்மஹால். அடுத்தது ஒரிசாவில் வழங்கும் மொழிகள் என்ன அப்படின்னா குயி, கடப்பா. குயி, கடப்பா. அடுத்து 78வது கொஸ்டின், பாகிஸ்தானில் உள்ள பலூச்சிஸ்தான் மாவட்டத்தில் வழங்கும் மொழி என்ன அப்படின்னா பிராகுயி. இந்தியாவிற்கு வெளியே பேசப்படும் ஒரே திராவிட மொழின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து பிராகுயி தான். அடுத்தது திராவிட மக்களில் அதிக மக்களால் பேசப்படும் ஒரே மொழி என்ன அப்படின்னா தெலுங்கு. நம்ம வந்து இது வந்து என்ன அப்படின்னா சூஸில் கேட்கும்போது தப்பாக குறிச்சிருவோம் தமிழ்னு. அதாவது திராவிட மக்களில் அதிக மக்களால் பேசப்படக்கூடிய ஒரே மொழின்னு பார்த்தீங்க அப்படின்னா தெலுங்கு. அடுத்தது திராவிட மொழிகளில் அதிக ஒலிகளை கொண்ட மொழி எது அப்படின்னா தோடா. அதிக ஒலிகளை சத்தத்தை வந்து சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா தோடா. அடுத்தது திராவிட இனத்தவர்கள் பழமையை மிக மிக போற்றுபவர் யார் அப்படின்னா துளுவர். துளுவர். அடுத்தது 82வது கொஸ்டின், துளு என்பதற்கு என்ன பொருள்? அமைதி அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று பணிவு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு இதுவுமே சொல்லலாம். அடுத்து 83, மொஹஞ்சதாரோ கரப்பாவில் கண்டெடுக்கப்பட்ட மொழி திராவிட மொழியே என்று கூறியவர் யார் அப்படின்னா கிராஸ் பாதிரியார்.
அடுத்தது 84வது, மலையாளத்தின் முதல் இலக்கிய நூல் ராமசரிதம். இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ராமசரிதம். ராமசரிதம் என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னா ஸ்ரீ வீரராமவர்ம. வீரராமவர்மா. அடுத்து கன்னடத்தின் முதல் நூல் எது? கவிராஜ மார்க்கம். இது அடிக்கடி வந்து கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸு. கவிராஜ மார்க்கம். கவிராஜ மார்க்கம் என்னும் நூலை எழுதியவர் யார்? நிர்பதுஸ்கர். நிர்பதுஸ்கர். அடுத்தது தெலுங்கின் முதல் நூல் பாரதம். 89வது கொஸ்டின், தெலுங்கின் முதல் நூல் பாரதம். அடுத்து 90வது, தெலுங்கிற்கு இலக்கணம் எழுதியவர் யார்? நன்னயப்பட்டர். நன்னயப்பட்டர். அடுத்தது 91வது கொஸ்டின், கன்னடத்திற்கு இலக்கணம் எழுதியவர் யார்? கேசவர். கேசவர். அடுத்தது 92வது, மலையாளத்தின் இலக்கண நூல் எது? லீலாதிலகம். லீலாதிலகம். அடுத்து 93வது கொஸ்டின், மலையாளத்திற்கு இலக்கணம் எழுதியவர் எழுத்தச்சன். யாருன்னா எழுத்தச்சன். அடுத்து 94வது, மீட்டுருவாக்கம் மூலம் தொல் திராவிட மொழியின் ஒலியன் அமைப்பை ஆராய்ந்தவர் யார்? Doctor MV. Yamano. MV. Yamano. திராவிட மொழிகளின் அடிச்சொல் அகராதியை இயற்றியவர்கள் யார் அப்படின்னா பரோ மற்றும் யமனோ. பரோ மற்றும் யமனோ. அடுத்து 96வது, திருந்தாத திராவிட மொழிகளுக்கு முதன்மை கொடுத்து ஆய்வு செய்தவர் யார் அப்படின்னா தாமஸ் பரோ. தாமஸ் பரோ. அடுத்து 97வது கொஸ்டின், துளு மொழியை ஆராய்ந்தவர் யார் அப்படின்னா பிரிகேல். துளு மொழியை ஆராய்ந்தவர் பிரிகேல். அடுத்து 98வது கொஸ்டின், தோடா மொழியை ஆராய்ந்தவர் யார் அப்படின்னா ஸ்மிட். தோடா மொழியை ஆராய்ந்தவர் யார் அப்படின்னா ஆய்ந்தவர், அதாவது என்ன ஆய்ந்தவர் ஸ்மிட். அடுத்து 99வது கொஸ்டின், திராவிட மொழிகள் குறித்து மிகுதியாக ஆய்வு செய்த பல்கலைக்கழகம் எது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ங்க, அண்ணாமலை பல்கலைக்கழகம். அடுத்தது 100வது கொஸ்டின், மூல திராவிட மொழியிலிருந்து முதலில் பிரிந்த மொழி எது அப்படின்னா துளு. மூல திராவிட மொழியிலிருந்து இறுதியாக பிரிந்த மொழின்னு பார்த்தீங்க அப்படின்னா மலையாளம். நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.